Delhi தலைமை வந்து போய் பூந்து விளையாடு அப்படின்னு சொல்லி தெளிவா ஒரு பிரஸ் மீட்டிங் கொடுத்திருந்தாரு. உங்களால மட்டும்தான் முடியும். அட இந்த ஒரு விஷயம் திருப்பரங்குன்றத்தை வச்சு மதவாத அரசியல் பாஜக அப்படின்னு சொல்லி இந்த 2026 தேர்தலை முழுக்க நாங்க எப்படியோ ஓட்டிடலாம்னு நினைச்சாங்க. அதுக்கும் அண்ணாமலையால மட்டும்தான் தடை வந்திருக்குன்னு நம்ம கவனிக்கணும்.
மகத்தானவன் மனிதானே மகத்தானவன் மனிதானே மகத்தானவன்.
அல்லேலூயா.
100 வருஷம் கோயில் இடிச்சிருக்கேன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நேத்து அண்ணாமலை அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்திருந்தாரு. ஆனா உண்மையிலேயே நிறைய பேர் இன்னைக்கு வந்து அண்ணாமலைக்கு எதிராக அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சிருவாரு, அண்ணாமலை வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் முக்கியத்துவம் கொடுத்து கண்டிப்பா அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டிங் கொடுக்கணுன்ற மாதிரி தான் இன்னைக்கு தமிழக பாஜக தலைமை உட்கார வச்சிருக்குன்னு தான் நம்ம கவனிக்கணும். இல்லைன்னா அதாவது போற போக்கில் ஏதாவது ஒரு மீட்டிங்லயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல வந்து மைக்கை நீட்டி ஒரு நேற்று ப்ரெஸ் மீட்டிங் கொடுக்கல, பர்பஸா உட்கார வச்சு பக்கத்துல தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாம் இருந்தாங்க. இதே தனியா இருந்திருந்தாலும் கூட வேற மாதிரி சித்தரிச்சிருப்பாங்க. அண்ணாமலையை பாருங்க, இந்த மாதிரி தனியா ஏதோ ஒரு டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ப்ரெஸ் மீட்டிங் கொடுக்குற வேற மாதிரி சித்தரிச்சிருப்பாங்க. அதனாலதான் மூத்த தலைவர் எல்லாம் தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாம் இருந்தாங்க. எல்லாரும் வச்சு பேசினாங்க. ஏன் அண்ணாமலை வச்சு பேசணுங்கிற மாதிரி தான் இன்னைக்கு என்ன கட்டாயன்ற மாதிரி இன்னைக்கு இருக்கிற அதாவது பாஜகவில் அதாவது அண்ணாமலை பிடிக்காதவங்க பிளஸ் எதிராக இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய அதிர்ச்சியா தான் இருந்திருக்குன்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நேத்து அதாவது திமுகவோட செயல்பாடுகளை வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்த்த முடியலன்னு தான். ஏன்னா திருப்பரங்குன்ற விஷயத்தை வச்சு எல்லாருமே ஒட்டு மொத்தமா இன்னைக்கு விசிக்கு ஆனாலும் சரி, நாம் தமிழர் கட்சி ஆனாலும் சரி, டிவிக்கு ஆனாலும் சரி, ஒட்டுமொத்த கட்சி யாருமே திருப்பரங்குன்றத்திற்கு ஆதரவா எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லலை. அதிமுக உட்பட யாருமே. அதாவது நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க, அந்த நீதிபதி தீர்ப்புக்கு மதிக்கலைன்னு இந்த தமிழக அரசு மதிக்கலைன்னு கூட யாரும் ஒரு விஷயத்தையும் சொல்லலை. அப்போ இந்த நேரத்துல வந்து பாஜக எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் கூட மீடியா மத்தியில எல்லாமே பாஜகவுக்கோ இல்ல இந்துக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான் இங்க இருந்தது. ஆனா நேத்து ஒரே ஒரு பிரஸ் மீட்டிங் அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருந்தாரு, எல்லாத்தையும் பாயிண்ட் அவுட் பண்ணிட்டாருன்னு தான் நம்ம கவனிக்கணும். அதாவது எல்லாம் அதாவது டிஆர் பாலு ஒரு சமயத்துல ஒரு வீடியோல பேசியிருந்தாரு.
100 வருஷம் கோயில் இடிச்சிருக்கேன். இதே டிஆர் பாலு எனக்கு ஓட்டு வராதுன்னு தெரியும். ஆனா ஓட்டு எப்படி வர வைக்கிறது அதுவும் தெரியும்.
அதாவது நீ எத்தனை கோயில் நான் இடிச்சிருக்க தெரியுமா, ஓட்டு வராதுன்னு தெரியும், ஆனா ஓட்டு எப்படி வாங்கணும்னு தெரியும் அப்படின்னு தைரியமா சொல்றாரு. இதே எத்தனை சர்ச்சு இல்ல எத்தனை மசூதி நான் இடிச்சிருக்கு தெரியுமா என்க்ரோச்மெண்ட்ல இருக்கிற இடத்துல அப்படின்னு இவர் ஏன் அந்த விஷயத்த சொல்றது இல்லைங்கிறது இன்னைக்கு மக்கள் கவனிக்கணும்னு தான். இவங்க மத நல்லிணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதை தான் நேற்று அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. நீங்க சிக்கன் சொல்லும்போது ஏன் அப்ஜெக்ஷன் பண்ணல, ஒரு ராமநாதபுரம் எம்பி மேல சிக்கன் பிரியாணி சாப்பிடும்போது ஏன் அப்ஜெக்ஷன் பண்ணல, இப்போ தீபம் ஏற்றணும்னு சொல்லும்போது மட்டும் மத நல்லிணக்கம்னு நீங்க வர்றீங்களே அப்படின்னு பாயிண்ட் அவுட் பண்ணாரு. தமிழக மக்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு வந்து எல்லாத்துக்குமே ஒரு புரிதல் ஏற்பட்டுருச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து மோடிஜி வரும்போது கூட இவங்க அந்த நேரத்துல மழை வெள்ளத்துல பயிரெல்லாம் முளைச்சது. அப்ப அதை மறைக்கிறதுக்காக மெட்ரோ ஸ்டேஷன் அது இதுன்னு சொல்லி ஒரு திசை மாத்தி விட்டாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு சென்னையில மழை வெள்ளம் நிறைய இருக்கு. 4000 கோடி எங்கன்னு தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது எப்படிடா திசை மாத்தணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு நான் நேத்தே ஒரு பதிவு போட்டிருந்தேன். கார்த்திகை தீபம் ஏத்துனா என்ன, இல்லைன்னா என்ன, இவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. நாங்க சிறுபான்மையோருக்கு நாங்க ஆதரவா இருக்கோம் பாருங்கிறதுக்காக தான் இவங்க இந்த விஷயத்தை கையில எடுத்திருக்காங்களே ஒழிய, இவங்க நாளைக்கு நீதிபதம் போய் கொட்டு வாங்கிட்டு வர்றாங்க எல்லாம் இவங்களுக்கு இயல்பு. இவங்களுக்கு நோக்கம் என்னன்னா, இவங்க திசை மாத்தி விட்டு இன்னைக்கு தமிழக மக்களை எது பத்தி பேசாம பாருங்க, இன்னைக்கு பாராளுமன்றத்துல எல்லாம் பேசுறாங்க. அதாவது மதவாத அரசியல் இன்னைக்கு பாஜக உள்ள வந்துருச்சு. சீமான் அவர்கள் நேற்று சொல்றாரு, ஏன் இவர் ராமனை கொண்டு வரல, அது கொண்டு வரல, இப்ப ஏன் முருகனை பிடிச்சிருக்காங்கன்னா ராமன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதனாலதான் முருகனை கொண்டு வர்றாங்க, இல்லைன்னா தேவை என்ன அப்படின்னு. முருகன் என் முப்பாட்டான்னு இவர் சொல்றாரு. ஏன் இவர் முருகன் முப்பாட்டம், நீ ஒழுங்கா தீபம் ஏத்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணியிருந்தா ஏன் இப்ப வேற பாஜக ஏன் உள்ள வரணும் அப்படின்ற ஒரு கேள்வி இங்க இருக்கு. இப்போ இந்து முன்னணியினர் வந்து நிறைய, அதாவது அவங்க எந்த ஒரு மதவா ஏதோ இது இல்லை, ஏன் ஒருதலை பட்சமா நீங்க நடத்துறீங்க? அண்ணாமலை அவர்கள் நேற்று சொல்லியிருந்தாரு, எத்தனை கோயில் இடிச்சிருக்கீங்க, 160 கோயில் லிஸ்ட் எடுத்து அவர் காட்டியிருந்தாரு. நீங்க பிரஸ் மீட்டிங் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா எந்த இடத்துல என்கரேஜ்மெண்ட்ல வந்து சர்ச் இல்லையா, இல்ல மசூதி இல்லையா, எத்தனை இடிச்சிருக்கீங்க? அப்ப ஏன் அதை பாயிண்ட் அவுட் பண்றது இல்ல? அப்ப நீங்க யாருக்கான முதலமைச்சர் அப்படின்னு தெள்ள தெளிவா ஒரு பிரஸ் மீட்டிங் கொடுத்திருந்தாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க வந்து அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி ஆரம்பிச்சிருவாரு, வேற ஏதோ ஒண்ணு பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லி வாடகை வாங்கி கொடுத்து ஊது ஊதுன்னு ஊதிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை ஒதுக்கி வச்சிருவாங்க, இல்ல ஏதோ ஒண்ணு அவர் வந்து தனித்து விடுபடுவார்கள் அப்படின்னு சொல்லி. அப்படி எல்லாம் இல்லை. அண்ணாமலை வந்து மதிப்பு கொடுத்துதான் டெல்லி தலைமை வந்து போய் பூந்து விளையாடு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு உங்களால மட்டும்தான் முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்கலாமோன்ற மாதிரி தான். இல்லைன்னா நேத்து தனித்து பர்பஸா உட்கார்ந்து அந்த ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்துருக்க மாட்டாரு தான். ஆனா நேத்து அது அந்த தெள்ள தெளிவா எல்லாருக்குமே டிரான்ஸ்பரண்டா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, திமுகவோட எப்படி திசை மாத்துறது, யாருக்கான அரசியல் நடத்துறாங்க, ஓட்டு வங்கிக்காக. 2026 தேர்தலில் வந்து நிறைய விஷயத்த கையாண்டாங்க. அதாவது நீட்டுக்கு எதிராக நிறைய கோர்ட்டுக்கு போனாங்க, நிறைய எல்லாத்தையும் இவங்க கோர்ட்டுக்கு டைரக்டா போய் உச்சநீதிமன்றம் போய் கொட்டு வாங்கிட்டு வந்ததெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஏதோ ஒரு திசை மாத்துறதுக்கு தான். அட இந்த ஒரு விஷயம் திருப்பரங்குன்றத்தை வச்சு மதவாத அரசியல் பாஜக அப்படின்னு சொல்லி இந்த 2026 தேர்தலை முழுக்க நாங்க எப்படியோ ஓட்டிடலாம்னு நினைச்சாங்க. அதுக்கும் அண்ணாமலையால மட்டும்தான் தடை வந்திருக்குன்னு நம்ம கவனிக்கலாம். இப்படி எல்லாம் செஞ்சோன்னா நாங்க எதை வச்சுதான் அரசியல் செய்யணும்? ஒழுங்கா ஏதாவது ஒரு திமுக ஒரு மக்களுக்கான அரசியல்னு சொல்றாங்க. இன்னைக்கு மதுரை வந்து வளர்ச்சி அரசியல் வேணுமா, டேஸ் அரசியல் வேணுமா அப்படின்னு சொல்றாரு. ஆனா மதுரை வந்து அஸ்தமான நகர்னு முதலிடம் வந்திருக்கு. இவங்க ஊழல்லையும் முதலிடம், அஸ்தமான இடத்துலையும் முதலிடம், இல்லை வேற ஒரு அரசியல்ல திசை மாத்தி ஒரு பொய்யான அரசியல்லையும் இவங்க முதலிடம் தான் அப்படின்னு நம்ம கவனிக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்களுக்கு வந்து தொடர்ந்து இன்னைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா உண்மையிலேயே சொல்லணும்னா மக்களுக்கு ஒரு புரிதல் வந்துடும். இந்த யார் எப்படி அரசியல் செய்கிறாங்க, எப்படி இதுக்கு முன்னாடி மும்மொழி கொள்கைக்காக நிறைய இந்தி எதிர்ப்பு போராட்டம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ எத்தனை பேர், அதாவது டிவிகே விஜய் உட்பட திருமாவளவன் உட்பட எல்லாருமே ஸ்கூல் வச்சிருக்காங்க. அவங்க ஸ்கூல்ல வந்து மும்மொழி கொள்கை இருக்கு, ஆனா அரசு பள்ளியில வந்து மும்மொழி கொள்கை இல்லை. அப்போ இவங்க யாரு வஞ்சிக்கிறாங்க பாருங்க, இழுச்சவாயுங்களா அரசு பள்ளி மாணவர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்தை பாயிண்ட் அவுட் பண்ணி மக்களிடையே ஒரு புரிதல் கொண்டுட்டு போய் சேர்த்துனாரு. ஆனா இன்னைக்கு இதே ஒரு விஷயம் வந்து ஒரு பொய்யான அரசியலுங்கிறத பாருங்க. அதாவது திமுக வந்து துர்கா ஸ்டாலின் அவர்கள் திருவெற்றியூர் கோயிலுக்கு எல்லாம் போறாங்க, நிறைய திசை மாத்திட்டு இருக்காங்க இப்போ. அதாவது
அல்லேலூயா.
சேகர் பாபு அவர்கள் கோயில் திருவெற்றியூர் கோயிலுக்கு போகும்போது அங்க கேட்குறாங்க, நாங்க எத்தனை மணி நேரம் நாங்க கியூல நிக்கிறது, நீங்க ஜாலியா உங்க பாட்டுல போறீங்க, தைரியமா கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க மக்கள் இன்னைக்கு. இதே சனாதன ஒழிப்புன்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் சொன்னாலும் கூட இவங்க வந்து ஒரு கிரியேட் பண்றாங்க. அதாவது நாங்க இந்துக்களுக்கும் ஆதரவு, கிறிஸ்டியானிட்டிக்கே ஆதரவு, எல்லாருக்குமே நாங்க ஆதரவா இருக்கோம்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சிக்கிறாங்க. இது ஒரு காலத்துல செட்டாச்சு. இன்னைக்கு எல்லாம் ஒரு புரிதலோட இருக்காங்க மக்கள், யாரும் ஏமாற மாட்டாங்கன்னு தான் நம்ம தைரியமா சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு 4-5 மீட்டிங் ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்துட்டாலே போதும், இன்னைக்கு வந்து மக்கள் தெளிவா இருப்பாங்கன்னு நம்ம கவனிக்கணும். பீகார்ல எல்லாம் மக்களை ஒரு மாதிரி வட இந்திய மாநிலர்கள் வந்து மோசம்ன்ற மாதிரி பான் பராக்கம் வாயுங்க, அவங்க எல்லாம் படிக்கல, டாய்லெட் கழுவுறதுக்கு லாக்கின்னு நிறைய விஷயத்தை இவங்க முன்னாள் திமுக முதலமைச்சர்கள் எல்லாம் பேசினாங்க. அந்த பேச்சு வந்து அந்த இடத்துல வந்து இந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்க அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. அது அந்த இடத்துல கை கொடுத்ததுன்னு நமக்கு தெரிஞ்சு வச்சிருந்தா. அதே மாதிரி இன்னைக்கு வந்து பாஜக ஆனாலும் சரி, அதிமுக ஆனாலும் சரி, இன்னைக்கு திருமாவளவன் என்ன பேசினாரு, அதே நம்ம முதல்வர் அவர்கள் இந்துக்களை பத்தி ஒரு கல்யாண மேடையில எப்படி பேசினாரு, உதயநிதி பேசினது என்ன, பாபு அவர்கள் எப்படி பேசினாரு, இது எல்லாத்தையும் நீங்க வந்து ஒரு பிரச்சாரத்துல முன்னெடுத்துட்டு போயிட்டா போதும். அண்ணாமலை அவர்கள் டெய்லி ஒரு ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்தாலே போதும், இன்னைக்கு தமிழக மக்கள் வந்து எல்லாருமே விழிப்பா இருக்காங்கன்னு நம்ம கவனிக்கலாம். சினிமா பின்னாடி ஓட மாட்டாங்க. அதாவது ஒரு அரசியல் புரிதல் இல்லாம எங்கேயும் ஓட மாட்டாங்க. இன்னைக்கு திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு பயம் என்னன்னா, விஜய் பின்னாடி அவங்க கட்சி ஆட்கள் எல்லாம் ஓடிட்டாங்கன்னு தான். சீமான் அவர்களுக்கு இப்ப வேலையே இல்லை, எல்லாம் அவங்க இருக்கிறவங்க எல்லாம் விஜய் பக்கம் போயிட்டாங்க. சரி, விஜய் தான் சரியான ஒரு அரசியல் தருவாருன்னு பார்த்தான்னா இன்னும் இல்லை, அவர் இன்னும் காப்பி அடிச்சுட்டு தான் இருக்கிறாரு. இப்பதான் நிறைய பேர் ஏதோ ஒரு நாங்க முதிர்ச்சி அரசியல் 50 ஆண்டு காலம்னு சொல்லி செங்கோட்டையன் போயிருக்காங்க. அங்க போனாலும் கூட எப்படிப்பட்ட அரசியல் அவங்க எடுத்துட்டு வருவாங்கன்னு பொறுத்து இருந்து தான் நம்ம சொல்ல முடியும். ஏதோ ஒரு இப்பதான் சாதிச்சுட்டாங்கன்ற மாதிரி எதையும் இப்ப பேச முடியாது. அப்போ இதெல்லாம் இன்னி மக்கள் வந்து எல்லாமே இன்னைக்கு வந்து அரசியல் எப்படி இருக்கும், சினிமா பின்னாடியா இல்ல நிஜமான ஒரு ஹீரோ பின்னாடியா அப்படிங்கிறது 2026ல வந்து கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்கன்னு தான் நம்மளோட பார்வை.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.